வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறை. கால் கட்டப்பட்ட நிலையில் ஆற்று நீரோடையில் ஆணின் சடலம் மீட்பு. அதிக நிதி வீண் விரயம், மாகாண சபை முறைமை வேண்டாம், ஐக்கிய மக்கள் காங்கிரஸ் வலியுறுத்து. பிரபல ஐஸ் போதை வியாபாரி கைது. நீதிமன்றத்தினால் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களுக்கு அச்சு பிரிவில் வேலை. ஐஸ் போதைப் பொருளுடன் அதிகாரியொருவர் கைது. யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைவு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடியது என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள பாலர்சேனை ஆற்று நீரோடையில் கால் கட்டப்பட்ட நிலையில் மூழ்கி காணப்பட்ட ஆணின் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரடியனாறு வேப்பவெட்டுவான் பாலர்சேனை பிரதேசத்தை சேர்ந்த ஐந்து பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி இரண்டு வயதுடைய சிவகுமார் என்ற கூலி தொழிலாளியே மரணித்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இச்சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகாண சபை முறைமை எமக்கு வேண்டாம், மாகாண சபைக்குள்ள சில அதிகாரங்களை உள்ளூராட்சி சபைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதே ஐக்கிய மக்கள் காங்கிரசின் நிலைப்பாடு என அக்கட்சியின் செயலாளர் நாயகம் ஏ சி ஜசிநாயகன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை முறைமையால் வீண் செலவுகள் ஏற்படுகின்றதே தவிர மக்கள் அடைந்த பயனேதுமில்லை என்றும் ஜஹியாகான் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகள் மற்றும் வைத்தியசாலைகள் மத்திய அரசின் கீழ் கொண்டு வந்து ஏனைய சில அதிகாரங்களை உள்ளூராட்சி சபைகளுக்கு வழங்குவதே தற்போதைய நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு வழி சேர்க்கும். நாடு இன்று எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சீர்படுத்த வேண்டுமென்றால் வீண் விரயங்களை ஒழிக்க வேண்டும். அந்த வகையில் மாகாண சபை முறைமையையும் ஒழித்து ஓர் ஆட்சி மிளிர வேண்டும். ஐக்கிய மக்கள் காங்கிரஸ் இதனை வலியுறுத்துகின்றது எமது கொள்கை கோட்பாடாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்து ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செய்த சந்தேக நபரை கைது செய்ததுடன் விற்பனைக்காக இருந்த ஐஸ் போதைப் பொருளையும் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினமிரவு இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் பிரபல பாடசாலையின் பின்பகுதியில் இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் மற்றும் பரிசோதனை நடவடிக்கையின் போது முப்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதான சந்தேக நபரிடமிருந்து மூன்று கிராம் ஐநூற்றி பத்து மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்களுடன் சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தினால் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்தா அளுத்கமவிற்கும் நளின் பெர்னாண்டோவிற்கும் வெலிக்கடை சிறைச்சாலையின் அச்சு பிரிவில் வேலை வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிகாரிகள் ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் கைதிகளும் கொலை மற்றும் பாலியல் வன்முறை கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் சப்பல் பிரிவிலிருந்து இருவரையும் பிரித்து ஒன்றாக வைத்துள்ளதாக வெலிக்கடை சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருவரினதும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருவருக்கும் அரசியல் எதிரிகள் இருக்கக்கூடும் என்பதை அதிகாரிகள் கருத்தில் கொண்டுள்ளனர் என வெலிக்கடை சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சிறைச்சாலையின் அச்சுப்பிரிவு தமக்கு தேவையான ஆவணங்களை அச்சிடுவது குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் நேற்றைய முன்தினம் முப்பதாம் தேதி மாலை பெரிய பாலம் பகுதியில் திடீர் சோதனை செய்த போது மோட்டார் சைக்கிளில் இருவர் வந்தபோது ஒருவரிடம் ஐஸ் போதைப் பொருள் உடைமையில் வைத்திருந்தமை தொடர்பில் குறித்த நபரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கிளிநொச்சி பூநகரி பிரதேச நாச்சிக்குடாவில் வசிக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணைக்குழு இணைப்பாளர் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண நூலகத்தில் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர சபை ஆணையாளர், பொது நூலக நூலகர், நூலக உத்தியோகத்தர்கள், வாசகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நூலக எரிப்பு சம்பவத்தினை நாம் எமது அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த பணிகளை ஊடகங்களே செய்ய வேண்டும்.
இன்றைய நினைவு தினம் தொடர்பில் ஊடகங்களில் கட்டுரைகள், செய்திகள் என்பன வெளிவராதமை கவலைக்குரியது என நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஓராம் தேதி அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஜூன் முதலாம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. அன்று முழுவதும் நிலவிய பதற்ற சூழலை இந்த சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதைத் தொடர்ந்துதான் அந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொது சன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதி திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது. இருபதாம் நூற்றாண்டின் இன பண்பாட்டு அழிப்புகளில் ஒரு மிக பெரும் வன்முறையாக கருதப்படும் யாழ்ப்பாண நூலக எரிப்பு நடந்து இன்றோடு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.